Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது மலேசியாவை அலற விட்ட டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் எண்பத்தையாயிரம் இருக்கைகள் முழுவதும் ஆடிட்டோரியம் முழுவதும் நிரம்பி வழிய மலேசியா இதுவரை கண்டிராத கூட்டம். ஜனநாயகன் ஆடியோ லான்ச் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது. ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டது மலேசிய அரசு. குறிப்பாக அரசியல் பேசக்கூடாது, தவெக கொடி பேனர் வைக்கக்கூடாது, தவெக துண்டு கழுத்தில் போடக்கூடாது என்று பல கண்டிஷன். அதையெல்லாம் தாண்டி மாபெரும் கூட்டத்தை கூட்டி தளபதி திருவிழா என பெயர் வைத்து மலேசியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியே அதிர்ச்சியாகி இருக்கு. இப்படி ஒரு கூட்டத்தை இனிமேல் யாராலும் நடத்தவே முடியாது. இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடத்தினதில்லை. மலேசியா மலேசியாவில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு தளபதி திருவிழா. இந்த ஈவெண்ட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நடந்தது. இயக்குநர்கள், நடிகர்கள் கலந்து கொண்டு விஜயை வாழ்த்தினார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை விஜய் கூட்டியிருக்காரு. ஏற்கனவே நடிகர் சங்கம் அங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை இதே இடத்துல நடத்தியிருக்கு. ஆனாலும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை யாரும் கூட்டினதே இல்லை. முதல் முறையாக இவ்வளோ பெரிய கூட்டம் விஜய்க்காக திரண்டு வந்திருக்கு. பக்கத்து நாடான சிங்கப்பூர்லேருந்து தரைவழி மார்க்கமாகவே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கார்கள் வந்ததாக சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய வரவேற்பை விஜய்க்கு கொடுத்துருக்காங்க தமிழர்கள். இந்த நிகழ்ச்சியில் விஜய் என்ன பேச போறாருன்னு காத்திருந்த ரசிகர்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் பேசியிருக்காரு விஜய். மலேசியா ஈவெண்ட் நிகழ்ச்சி மூலமாக பணமழை கொட்டுனதாக சொல்கிறாங்க. மில்லியன் கணக்கில் பணம் வசூலாகி இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அரசியல் பேசாமல் வேற என்ன பேசுறது, சினிமா மட்டும்தானா அப்படின்னா அவர் பேச்சில் அரசியல் இருந்தது. முப்பத்தி மூணு வருஷம் ரசிகர்கள் என் கூட நின்னீங்க, இனிமே அடுத்த முப்பத்தி மூணு வருஷத்துக்கு நான் உங்க கூட நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த முப்பத்தி மூணு வருஷம் அரசியல் மூலமா ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் அவர் சொல்றாரு. இந்திய சினிமாவில் அதிக ரசிகர்களை கொண்ட நட்சத்திர நடிகர்களில் விஜய் முக்கியமானவர். தனது திரை பயணத்தின் உச்சத்தில் இருக்கும்போதே சினிமாவில் இருந்து விலகு விலகுவதாக விஜய் அறிவித்துள்ளார். விஜய் கூறியபடி அவரது கடைசி படமான ஜனநாயகன் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரை திரையரங்குகளில் வெளியாகும். விஜய் ரசிகர்கள் எதிர்பார்த்த இசை வெளியீட்டு விழா இம்முறை தமிழ்நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் நடைபெற்றது. விஜய் ரசிகர்கள் அதிகம் உள்ள மலேசியாவில் கோலாலம்பூரில் உள்ள புங் புங் புக்கிட் ஜலீல் தேசிய மைதானத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். மைதானம் முழுவதும் ரசிகர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. தளபதி திருவிழா என்ற பெயரிட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் முப்பது பாடகர்கள் விஜய் படங்களின் ஹிட் பாடல்களை பாடினார்கள். பாடகர்கள் S P B Charan, Vijay Yesudas, Tippu, Haricharan, Harish Raghavan, Krish, Andrea Jeremiah, Shweta மோகன், சைந்தவி ஆகியோர் அந்த பட்டியலில் உள்ளனர். விஜயின் பெற்றோர்கள், அவங்க அம்மா அப்பா, இயக்குநர்கள் Atlee, Nelson Dilip Kumar, Lokesh Kanagaraj, H Vinoth, Pooja Hegde, Prabhudeva, Prakash Raj, Bobby Deol ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். கோலாலம்பூரில் நடைபெற்ற ஆடியோ வெளியீட்டு விழா கடுமையான கட்டுப்பாடுகளுடன் நடத்தப்பட்டது. ஆடியோ வெளியீட்டு விழாவை அரசியல் நிகழ்ச்சியாக மாற்றக்கூடாது என்று மலேசிய காவல்துறை கடுமையான கட்டுப்பாடுகளை அறிவு அறிவுறுத்தல்களை வழங்கியது. அரசியல் பேச்சு, கோஷங்கள், பேனர்கள், சின்னங்கள், தவெக கொடி, டிஷர்ட், பேனர் போன்றவை மேடையிலோ அதன் அல்லது மைதானத்திலோ பயன்படுத்தக்கூடாது. மேலும் தவெக கொடியில் உள்ள மஞ்சள், சிவப்பு நிறங்களை ஒன்றாக காட்டும் எதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் தாண்டி சாதனை படைத்த ஆடியோ லான்ச் தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்லாமல் உலகின் பல பகுதிகளில் இருந்தும் விஜய் ரசிகர்கள் படையெடுத்து வந்தனர். இதனால் மலேசியாவே தளபதியின் கோட்டையாக மாறியது. ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா ஒரு சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. மலேசியா அதிகம் பேர் பங்கேற்ற நிகழ்வாக ஜனநாயகன் ஆடியோ லான்ச் மாறியுள்ளது. தொண்ணூறாயிரம் பேர் கலந்து கொண்டார்களாம். இதற்கு முன்னர் எண்பத்தோராயிரம் பேர் பங்கேற்ற சாதனையாக இருந்த நிலையில் அதை ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நிகழ்வு முறியடிச்சிருக்கு. மலேசியன் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. மலேசியன் புக் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றிருக்கு. விஜய் சொன்ன அம்பர்லா ஸ்டோரி பேசுபொருளாகி இருக்கு. நல்ல ஸ்டோரி தான். சோசியல் மெசேஜை அள்ளி வீசி இருக்காரு அவர். அவர் பேசும்போது கடைசியாக அரசியல் பேசி முடிச்சிருக்காரு. மலேசியாவில் அரசியல் பேசக்கூடாது, அந்த நாட்டில் தடை விதிச்சிருந்தாங்க. ஆனால் அதை மீறி எப்படி அரசியல் பேச போறாரு, எப்படி அவர் சொல்ல வேண்டியதை சொல்ல போறாருன்னா, கடைசியாக முடிக்கும் போ முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, நல்ல பலமான எதிரிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து திமுகவை குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்காரு. பலமான எதிரிகள், வலுவான எதிரிகள் இருக்கணும்னா அதோட இல்லாம போற போக்கில் சொன்ன வார்த்தை, வர்றவன் போறவங்கிட்டலாம் சண்டை போட முடியுமா அப்படின்னு. இந்த வரவன் போறவன் யாருன்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா சிவகார்த்திகேயன் என்ன சொல்றாங்க, பராசக்தி படத்தை விஜய் படத்துக்கு ஜனநாயகனுக்கு போட்டியா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு இருந்ததால நீ எல்லாம் எனக்கு எதிரியே கிடையாது, எதிரிக்கு கூட போய் நின்றுட்டு இருக்கேன்னுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில சிவகார்த்திகேயன் தான் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க, வரவும் போகிறவன் அப்படின்னு சில பேர். சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் நாம் தமிழர் சீமானை தான் குறிப்பிட்டிருக்காரு. சீமான் வந்து விஜயோட அரசியல் வரலாறு அரசியல் வர்றதை பற்றி பெருசாக பாதிக்கப்பட போது சீமான் தான், அவர் தான் அட்டாக் பண்ணுறாரு. ஏன்னா சீமான் தான் விஜய் எல்லா இடத்துலையும் அட்டாக் பண்ணுறாரு. சீமானோட தம்பிகள் டெய்லி விஜய்க்கு எதிராக ரெண்டு வீடியோவாவது பேசி போட்டுடுறாங்க. சீமானுக்கு ஒரு வாக்கு வங்கி உருவாகி வந்தது. விஜயோட அரசியல் வருகைக்கு பிறகு இனிமே இருக்காதுன்னு ஆகி போச்சு. இந்த நாம் தமிழர்ல இரண்டாம் கட்ட சீமானுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சிலர் ரொம்ப பெரிய மேதாவியாட்டம் அரசியல் ஞானி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அரசியலுக்கு வந்தவங்க தினமும் விஜயை விமர்சிச்சு, விமர்சனம் சொல்ல முடியாது, திட்டி வீடியோ போடுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அதைத்தான் விஜய் தன் பேச்சில் வர்றவன் போகிறவன் கூடலாம் சண்டை போட முடியாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. டெல்டா டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.